இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பெயர் ஜனனிஸ்ரீ, முப்பத்தி ஐந்து வயது, மணமாகாதவர், ஹைட்டு அஞ்சு புள்ளி நாலு, எடை அறுபத்தி மூணு கிலோ, கொங்கு வெள்ளாள கவுண்டர், படிப்பு பிடெக் எம்டெக், வங்கியில் பணிபுரிஞ்சிட்டு வந்துட்டுருக்காங்க. வருட வருமானம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம். சொந்த வீடு இருக்குது. இவங்களோட எதிர்பார்ப்பு ஐடி ஜாபில் உள்ளவங்களை எதிர்பார்க்குறாங்க. இவங்க பிறந்த தேதி ஜனவரி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, சுத்த ஜாதகம். இவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் பதிவு நம்பரை நோட் பண்ணிட்டு எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அடுத்து நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பெயர் சுதா, வயது முப்பத்தி நான்கு, மறுமணம், முறைப்படி டிவோர்ஸ் ஆகிருக்கு, குழந்தைங்க இருக்காங்க. ஹைட்டு வந்து ஃபைவ் ஃபீட், எடை நாற்பத்தி மூணு கிலோ, கொங்கு வெள்ளாள கவுண்டர். இவங்களோட படிப்பு எம்இ, ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. வருட வருமானம் இரண்டு லட்சம். சொந்த வீடு ஆறு ஏக்கர் காடு, இருபது லட்சம் மதிப்பு சொத்து இருக்குது. ஜனவரி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பிறந்திருக்காங்க. இவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் பதிவு நம்பரை நோட் பண்ணிவிட்டு எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அடுத்து நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பெயர் திவ்யா, வயது முப்பத்தி ரெண்டு, மணமாகாதவர், ஹைட்டு ஃபைவ் ஃபீட், கொங்கு வெள்ளாள கவுண்டர், எம்சிஏ படிச்சிருக்கிறாங்க. நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. சொந்த வீடு இரண்டு ஏக்கர் காடு இருக்குது. நல்ல வரன் தேவை. செவ்வாய் தோஷம் இருக்குது. இவங்களோட பிறந்த தேதி ஜூன் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. இவங்களுக்கு பொருந்துகிற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
உங்களுடைய ஜாதகத்தை இந்த பதிவு நம்பரையும் எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. WhatsApp number eight six zero eight seven double nine eight double nine.